ஹாய்ங்க, welcome back to our channel. Today இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மால்புவா ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சுங்க. இதை வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, மிக்ஸி ஜாரில் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக ரவை, அதுக்கப்புறமா கொஞ்சமாக சுகர், அதுக்கப்புறமா கொஞ்சமாக பால் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு நல்ல வாசனைக்காக சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிரைண்ட் பண்ணது இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படி இருக்கட்டும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் இருந்தால் தான் நல்லா மாவு வந்து நமக்கு செய்கிறதுக்கு வந்து சூப்பராக வரும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா, இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். அது நல்லா கொதித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூட 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, பால் பவுட்ரு தாங்க சேர்க்க போகிறேன். நல்லா கொதித்து வந்துடுச்சு. பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து எப்படின்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா கொஞ்சம் பால்கோவா அந்த ஸ்டேஜ் வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், இப்போது நல்லா கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இன்னுமே கொஞ்சம் குக் ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். ரெண்டாவது ரெடி. இன்னும் மூணாவது ஒன்று செய்ய போகலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். அதே அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து வரட்டும். ஒரு 5 to 7 minutes நல்லா கொதிக்கட்டும். அது இப்போது நல்லா கொதித்து வந்துடுச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது பாருங்கள், ஹாஃப் அன் ஹவர் முடிஞ்சு நல்லா இந்த மாதிரி இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணி சேர்ந்துடக்கூடாது, அதுக்குன்னு ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்தந்த ஷேப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த சர்க்கரை பாவில் வந்து இதை போட்டு கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த மில்கில் செஞ்சு வச்சுருக்கிறதையும் மேலே அப்ளை பண்ணிட்டு கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான மால்புவா ரெடி. இதை சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.